கர்த்தராகிய இயேசுவே, இந்த நேரத்தில் நான் உம்மிடம் வருகிறேன். என் உடலில் உள்ள வலியையும், என் மனதில் உள்ள கவலையையும், என் ஆன்மாவில் உள்ள சோர்வையும் உம் பாதத்திலே வைக்கிறேன். நான் பலவீனமாக இருக்கிறேன். நான் பயந்து நிற்கிறேன். நான் தனியாக உணர்கிறேன். என்னால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு வந்திருக்கிறேன். ஆனால் கர்த்தாவே, உம் அருகில் வந்தால் எல்லாம் மாறிவிடும் என்பதை நான் நம்புகிறேன். இயேசுவே, என் உடலில் எது நோயால் காயமடைந்திருக்கிறதோ, எது பலவீனமடைந்திருக்கிறதோ, அவற்றின் மேல் உமது குணமளிக்கும் கையை வைத்தருளும். என் இரத்தத்திலிருந்து ஒவ்வொரு செல்லுக்கும், என் நரம்பிலிருந்து ஒவ்வொரு எலும்புக்கும் உமது சக்தி ஓடட்டும். கடவுளின் காற்று என் உடலைத் தொடும் போல் உமது கிருபை என்னை குணமாக்கட்டும். மருத்துவர்கள் சொன்ன சாத்தியமில்லாத விஷயங்களையும் நீ சாத்தியமாக மாற்றுவாய். நோய்க்கு பெயர் எதுவாக இருந்தாலும் உமது நாமம் அதைவிட பெரியது. கர்த்தராகிய இயேசுவே, நான் இந்த ஜெபத்தை உம் நாமத்தில் நம்பிக்கையுடன் சொல்கிறேன். உமது கிருபை என்னை ஆவியும் சுவாசத்திலும் புதுப்பிக்கட்டும். என் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடைபெறட்டும். நீயே என் சுககர்த்தர். நீயே என் ஆறுதல்காரர். நீயே என் கலங்காத நம்பிக்கை. ஆமேன்.